இந்த வாரம் மைதிலி வீட்டு சமையல வெண்பொங்கல் செஞ்சுருக்கிறோம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தேவை
தேவையான பொருட்கள்: முந்திரி ஐம்பது, மிளகு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், சின்ன துண்டு இஞ்சி, பச்சரிசி முந்நூறு கிராம், பாசிப்பருப்பு எழுபத்தஞ்சு கிராம். முப்பது நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச அரிசியும் பாசிப்பருப்பையும் குக்கரில் போட்டு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. பாசிப்பருப்பு அரிசியும் வெண்பொங்கலுக்கு நல்லா குழஞ்சி வேணுங்க. அதனால தேவையான அளவு சவுண்ட் விட்டுக்குங்க. கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா குழையிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. நாலு ஸ்பூன் நெய் சேர்த்து கிளறி விடுங்க. கொஞ்ச நேரம் கிளறி விட்டிங்கன்னா தான் சோறு உடஞ்சி வெண்பொங்கலாக தான் வரும். ஒரு வடைச்சட்டி வச்சுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கிங்க. நாலு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. நெய்யே வேணுங்கிறவங்க நெய்யே ஆறு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிங்க. சீரகம், மிளகு, கருவேப்பிலை, முந்திரி போட்டு வதக்கிக்கிங்க. முந்திரி கொஞ்சம் செவந்து வர அளவுக்கு வதக்கிக்கிங்க.
அதை எடுத்து வெண்பொங்கலில் போட்டு கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டிங்கன்னா தான் வெண்பொங்கல் மாதிரி வரும். நல்லா கிளறி விடுங்க. மேலே உள்ள ஐ பட்டனில் நாங்கள் போட்ட வீடியோ எல்லா வீடியோவும் இருக்குது. அதை கிளிக் பண்ணினீங்கன்னா பார்த்துக்கலாம். நெய் பத்தலைன்னா உப்பை கூட ஊற்றுறனாலும் ஊற்றிக்கலாம். ஊற்றி கிளறி விடுங்க. வெண்பொங்கல் ரெடி. சட்னிக்கு தேவையான பொருட்களை போட்டு சட்னி போட்டுக்குங்க. வெண்பொங்கலோட தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சட்னி போட்டுட்டு பரிமாறுங்க.